வணக்கம். பி எஸ் விஜயானந்தா பிரசன்ன ஜோதிடர். vigneswar prasanna jothidam உங்களை அன்புடன் வரவேற்கிறது. எல்லாம் வல்ல விஜய மகா கணபதி பிரபஞ்சத்தையும் சகல ஜீவராசிகளையும் காக்கட்டும். நல்லோர்கள் மேன்மேற்று வாழ்வாங்கு வாழ ஆசீர்வதித்து வழி நடத்தட்டும். சகல குருமார்கள் பொற்பாதம் பணிந்து வணங்குகிறேன். சகல குருமார்களின் அனுகிரகமும் அருளாசியும் நல் வழிநடத்தலும் எல்லா காலமும் எல்லா சூழ்நிலையும் முழுமையாக கிடைக்கட்டும். இப்போ நம்ம பார்க்க போகிறது நட்சத்திர தோஷ நிவாரணம். அதாவது ஒரு கிரக ரீதியாக, ஒரு ஜாதகத்தில் கிரக ரீதியாக ஏற்படக்கூடிய தோஷங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் பல விஷயங்கள் இருக்குது. உடல் ரீதியாக பாதிப்பு, நோய், வியாதி, திருமண தடை, குழந்தையின்மை, தொழிலின்மை, இந்த மாதிரி வாழ்க்கையில் எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லாமல் ஒரு முடங்கி இருக்கக்கூடிய ஒரு நிலையிலேருந்து வெளிவர முடியாத அவஸ்தையில் இருக்கக்கூடிய நிலையில் இருக்கவங்களுக்கு கூட இந்த நட்சத்திர சுவாமி வழிபாடுன்றது எந்த தோஷத்தையும் எதிர்த்து நின்று அடுத்த கட்டத்துக்கு உடனடியாக கொண்டு செல்லக்கூடிய அற்புதமான ஒரு வழிமுறையை கொடுத்துட்டு இருக்கு. இது வந்து அனுபவ ரீதியாக பார்க்கக்கூடிய அற்புதமான ஒரு விஷயமா இருந்துட்டு இருக்கு. இப்போ நம்ம முதல்ல பார்க்க போகிறது என்னன்னா மேஷராசி அஸ்வினி நட்சத்திரம். இப்போ அஸ்வினி நட்சத்திரம், இந்த நட்சத்திரத்துக்கான சுவாமி அப்படின்னு சொல்லப்போனால் அருள்மிகு பிறவி மருந்தீஸ்வரர். இப்போ இந்த கோயில் எங்கே இருக்குது அப்படின்னா திருத்துறைப்பூண்டியில் இருக்குது. இந்த திருத்துறைப்பூண்டி வந்து திருவாரூர் மாவட்டத்துலேருந்து முப்பது கிலோமீட்டரில் திருத்துறைப்பூண்டியில் இந்த பிறவி மருந்தீஸ்வரர் திருக்கோயில் அமைஞ்சிருக்கு. இந்த திருக்கோயிலோட தலைப்புறணான்னு அப்படி சொல்லப்போனால் அதுக்கு ஒரு வீடியோ போயிடும். அந்த அளவுக்கு வந்து அற்புதமான சக்தி வாய்ந்த ஒரு திருக்கோயில். ஐயனும் வந்து அற்புதமான சக்தி வாய்ந்தவர். ஐயன் ஐயனோட திருநாமம் பிறவி மருந்தீஸ்வரர், அன்னை வந்து பெரிய நாயகி. சுமார் ஆயிரத்துலேருந்து ரெண்டாயிரம் வருஷத்துக்கு மேலே பழமையான கோயிலாக கருதப்படுது. இந்த தோ இந்த திருக்கோயில் வந்து எந்த அளவுக்கு அற்புதம் வாய்ந்தது அப்படின்னு சொல்லணும்னா, அவர் பேரை பார்த்தீங்கன்னா பேர்லேருந்து நம்ம எடுத்துக்கலாம். பிறவி மருந்தீஸ்வரர். பிறவினால் ஏற்படக்கூடிய இந்த பிறவியில் ஏற்படக்கூடிய அனைத்து தோஷங்களையும் மருந்தாக இருந்து செயல்படக்கூடியவராக சூட்டிக்கட்டது அவர் பேர்லேருந்து. அதனால் இந்த மூலவர், இந்த சுவாமியை வழிபாடு செய்கிறதுன்றது எப்பேற்பட்ட தோஷங்களில் இருக்கக்கூடியவங்களுக்கும் அந்த தோஷத்தை எதிர்த்து நின்று அடுத்த கட்டத்துக்கு செல்லக்கூடிய அற்புதமான வழியை வந்து கிடைக்குது. இது அனுபவ ரீதியாக நான் பல பேருக்கு சொல்லி நல்லா பயனடைந்த ஒரு அற்புதமான வழிபாட்டு திருத்தலம். இப்போ இந்த திருத்தலத்தை பொறுத்த வரைக்கும் அன்னைக்கும் ஐயனுக்கும், அதாவது சுவாமிக்கும் அம்பாளுக்கும் வஸ்திரம் சாத்தி அபிஷேகம் செய்து வஸ்திரம் சாத்தி வழிபாடு செய்து ஒரு சிறப்பாக கருதப்படுது. இருந்தாலும் எல்லாருக்கும் எல்லா சூழ்நிலையில் வஸ்திரம் சாத்தி அபிஷேகம் பண்ணி வஸ்திரம் சாத்தி வழிபாடு செய்கிறது ஒரு கஷ்டமான காரியமாக இருக்கக்கூடிய இருக்கலாம். இப்போ இந்த நிலையில் வந்து இந்த திருக்கோயிலுக்கு வந்து நீங்கள் போய் வழிபாடு செய்து ஒரு சிறப்பான பலனை கொடுக்க ஆரம்பிக்கும். உங்களுக்கு போக போக நிச்சயமாக உங்களுக்கு வந்து இதோட இது வந்து உங்களுக்கு புரிய ஆரம்பிக்கும். ஒரு திருக்கோயில், அதாவது ஒரு கோயிலில் போய் நம்ம வழிபாடு செய்யணும், அங்கே இருக்க பாசிட்டிவ் எனர்ஜி நமக்கு வந்து நம்மளுக்கு கிட்ட இருக்க ஒரு தோஷங்களை எதிர்த்து எதிர்த்து நிற்கக்கூடிய ஒரு சக்தி நமக்கு எடுக்கணும் அப்படின்னா, ஒரு கோயிலுக்கு போய் நம்ம வழிபாடு செய்யும்போது குறைஞ்சபட்சம் மூணே முக்கால் நாழிகை, அதாவது ஒன்றரை மணி நேரம் அந்த கோயிலில் இருந்து நம்ம ஆத்மார்த்தமாக பிரார்த்தனை பண்ணி அந்த கோயிலில் நம்ம இருந்து அந்த பாசிட்டிவ் எனர்ஜி நமக்குள்ளே வரக்கூடிய அளவுக்கு இருந்து வழிபாடு செய்கிறது ஒரு சிறப்பான அமைப்பு. இப்போ இந்த திருக்கோயிலை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து ஆத்மார்த்தமாக ஐயனையும் அம்மையும் ஆத்மார்த்தமாக வேண்டி பிரார்த்தனை செய்து உங்களால் முடிஞ்ச விளக்கேற்றியோ வழிபாடு செய்துட்டு வாங்க. அது எந்த நாள்னா அஸ்வினி நட்சத்திரத்து அன்று, அதாவது ஜென்ம நட்சத்திரம் அஸ்வினி நட்சத்திரம் அன்று இந்த சுவாமியை தரிசனம் செய்துட்டு வர்றது சிறப்பான பலனை கொடுக்கும். இது இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரங்க மட்டும் இல்லாமல் தீராத பிணியில், அதாவது நோயிலிருந்து வியாதி அவஸ்தையில் இருக்கக்கூடிய எந்த ராசிக்காரங்களுக்குமே வந்து இவர் பிணி தீர்க்கும் மருந்தாக செயல்படுறாரு. அது அஸ்வினி நட்சத்திரம் அன்னைக்கு அவங்க வந்து அவரை வழிபாடு செய்கிறது சிறப்பானதாக இருக்கும். பௌர்ணமி அமாவாசையிலும் மற்றும் மற்ற விசேஷ நாள்கள், பிரதோஷங்கள் எந்த நாளில் போனாலும் அவர் மூலியமாக அவருக்கு கிடைக்கக்கூடிய அருள் கிடைக்கும். ஆனால் அந்த அஸ்வினி நட்சத்திர வழிபாடு செய்து மேலும் சிறப்பான ஒரு பலனை கொடுக்கும். பயன்பெறுங்க. அதே மாதிரி வந்து இன்னொரு வழிபாடு அப்படின்னா அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு திருக்காளகஸ்தி. திருக்காளகஸ்தின்றது எல்லாருக்குமே தெரியும், திருப்பதி பக்கத்தில் இருக்குது. மூலவர் வந்து காலத்தியப்பர், ஞானப்பிரசன்னாம்பிகை அம்பாள். இந்த சன்னதிக்கு வந்து அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு இதுவும் ஒரு சிறப்பான பலனை கொடுக்கக்கூடியதாக இருக்குது. அது இவங்க எப்படி வழிபாடு செய்யணும் அப்படின்னா, தேய்பிறை ரேவதி நட்சத்திரம், அதாவது தேய்பிரையில் ரேவதி நட்சத்திரம் அன்னைக்கு க கிளம்பி போய் அங்கே நைட்டு இரவு தங்கி அடுத்த நாள் அஸ்வினி நட்சத்திரத்தில் சுவாமியை தரிசனம் செய்துட்டு உங்களால் முடிஞ்ச விளக்கு போட்டு முடிஞ்சு முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு உங்களால் செய்யக்கூடிய ஒரு வழிபாடு செய்துட்டு தொடர்ந்து செய்துட்டு வரவ அற்புதமான நல்ல ஒரு பலன் கிடைக்கும். இதுவும் வந்து ஒரு நல்ல அனுபவ ரீதியாக வந்து நான் பார்த்த விஷயத்தில் இந்த இதுவும் வந்து அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு அற்புதமாக பலனை கொடுக்குது. அப்புறம் இன்னொரு விஷயம் அப்படின்னா சர்ப வழிபாடு. சர்ப வழிபாடு வந்து எல்லா தோஷத்துக்கும் மு முதன்மையாக வந்து தீர்வுக்கு வந்து சர்ப வழிபாடு நல்ல ஒரு தீர்வை கொடுக்கக்கூடிய ஒரு முதன்மையான ஒரு விஷயமா கருதப்படுது. இந்த வகையில் பார்த்தீங்கன்னா இப்போ அஸ்வினி நட்சத்திரக்காரங்க எப்படி வழிபாடு செய்யணும் அப்படின்னா, புற்று தென்கிழக்கு திசையில் ஒரு புற்றுல போ ஒரு புற்று கோயிலில் போய் நீங்கள் புற்றுக்கு வழிபாடு செய்யணும் அப்படின்னா அந்த புற்றுல தென்கிழக்கு திசையில் இருக்க புற்று கண்ணுக்கு மஞ்சள் குங்குமம் இட்டு வழிபாடு செய்கிறது ஒரு நல்ல அற்புதமான பலன் கொடுக்கும். அது வந்து எப்படின்னா தேய்பிறை புதன்கிழமையில தொடங்கி பூஜை செய்ய வார வாரம் பூஜை செய்ய ஆரம்பிக்கணும். இப்போ வந்து இந்த வழிபாடு வந்து எப்படின்னா, இப்போ ஏற்கனவே நான் சொன்னது வந்து ரெண்டுமே ஊர் ஒரு நம்ம இருக்கிற இடத்துலேருந்து ரொம்ப தூரம் போய் வழிபாடு செல்லக்கூடிய வேண்டிய ஒரு நிலை, போக முடியாத ஒரு நிலையில் இருக்கக்கூடியவங்களுக்காக இதை வந்து நான் சொல்லப்பட்டு இதுவும் வந்து அற்புதமான பலன் கொடுத்த ஒரு விஷயமா செயல்பட்டுருக்கு. இப்போ அந்த புற்று வழிபாடுன்றது வந்து அந்த புற்றுக்கு வந்து தென்கிழக்கு திசையில் இருக்க புற்று கண்ணுக்கு மஞ்சள் குங்குமம் இட்டு வழிபாடு செய்து ஒரு சிறப்பான பலன் கொடுக்கும். அது வீட்டு பக்கத்தில் புற்று இல்லை அந்த மாதிரி இடத்துல சிட்டியில் பார்த்தீங்கன்னா புற்று இருக்க கோயில் வந்து ரொம்ப ரேராக தான் இருக்குது, புற்று கோயில் இல்லை அப்படின்னா கூட இந்த சிவன் கோயிலையோ அம்பாள் கோயிலையோ இல்லை விநாயகர் கோயிலையோ அரச மரத்தில் இருக்க பா சர்ப்ப சிலை இருக்கும். அந்த சிலைக்கு கூட வந்து தண்ணியில் தண்ணியில் அபிஷேகம் பண்ணி மஞ்சள் குங்குமம் இட்டு பூஜை செய்கிறதும் சிறப்பான பலனை கொடுக்கும். நல்ல தோஷ எந்த விதமான தோஷங்களையும் எதிர்கொண்டு அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கான ஒரு நல்ல ஒரு வழி கிடைக்குது. இது அனுபவரீதியமாக இதை வந்து பார்த்த ஒரு விஷயம். அற்புதமாக இதுவும் செயல்படும் இந்த பூஜை முறையும். இது வந்து தேய்பிறை புதன்கிழமை ஆரம்பித்து வாரம் வாரம் இது செய்கிறது சிறப்பான பலன் கொடுக்கும். நம்ம பிறவி மருந்தீஸ்வரர் திருத்துறைப்பூண்டி இந்த திருக்கோவிலுக்கு நம்ம சொல்கிறது எப்படி செல்ல வேண்டி இருக்கும் அப்படின்னா, அஸ்வினி நட்சத்திரக்காரங்க வருஷத்துக்கு ஒரு வாட்டியாவது போகிறது ரொம்ப சிறப்பான பலனை கொடுக்கும். அவங்களுக்கு ரொம்ப பிரச்சனையில் இருக்காங்க, வலியில் இருக்காங்க அப்படின்னும் போது அவங்க தொடர்ந்து போக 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 அவங்களோட பிரச்சனையிலேருந்து விடுபட்டு அந்த தோஷத்தை எதிர்கொண்ட ஒரு ஆற்றல் அவங்களுக்குள்ள கிடைக்கப்பெற்று அடுத்த கட்டத்துக்கு செய்கிறதுக்கான அற்புதமாகவே கிடைக்குது. இப்போ நான் சொன்ன இந்த மூணு வழிபாட்டு முறையுமே ஒரு சிறப்பான பலனை கொடுக்கும். பயன்பெறுங்க. அதே நேரத்தில் வந்து இப்போ வந்து முதலாக வந்து மேஷ ராசி அஸ்வினி நட்சத்திரத்துக்கான நட்சத்திர சுவாமி வழிபாடு பற்றி இதை சொல்லியிருக்கேன். இதுக்கான தோஷ நிவாரணத்துக்கான வழிகளையும் சொல்லியிருக்கேன். இதே மாதிரி வந்து இருபத்தேழு நட்சத்திரத்துக்கும் அடுத்தடுத்து வீடியோ போடலான்னு இருக்கேன். உங்களோட அனைவரோட ஆதரவும் நல்ல ஆசையும் கொடுங்க. இந்த வீடியோ உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து எனக்கு ஆதரவு கொடுங்க. அடுத்தடுத்து வீடியோ போடுறதுக்கு எனக்கு ஒரு ஊக்கத்தை கொடுங்க. இருபத்தேழு நட்சத்திரத்துக்கான ஒவ்வொரு நட்சத்திர தோஷ நிவாரணத்துக்கான ஒவ்வொரு சிறப்பு சுவாமி வழிபாடும் ஒவ்வொரு இது நான் அடுத்தடுத்து தொடர்ந்து நான் போட்டுட்டு வரேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.